பேதுருவும் யாக்கோபும் அவருடைய சகோதரர்களும் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு ஒரு மீன் அகப்படாம தங்களுடைய வலையை பிரித்து கொண்டிருக்கிறான், சுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறான். அந்த வேளையில கர்த்தர் அவனுடைய படகை தான் தேர்ந்தெடுக்கிறார். அவனைத்தான் முடிவு பண்ணி ஆண்டவர் அந்த இடத்துல வருகிறார். அந்த பிரசங்கத்துல சாரி அந்த படகுல ஏறி தான் பிரசங்கிக்கிறார். பிரசங்கத்தை முடித்து விட்டு ஆண்டவர் சொல்லுகிறார் பேதுரு பார்த்து, பேதுருவே, படகை நீ என்ன செய், கடல் ஆழத்துக்கு கொண்டு போ அப்படிங்கிறார். வலைகளை போடுவோம் அப்படிங்கிறார். அல்லேலூயா. அவன் சொல்றான் அதுக்கு பதில், ஆண்டவரே, நாங்கள் இரவு முழுவதும் பிரயாசப்பட்டோம், ஒரு மீனும் அகப்படவில்லை. இவ்வளவு பிரயாசப்பட்டோம் ராத்திரி முழுவதும். ஏன்னா அவனுக்கு தெரியும் ராத்திரியில தான் நிறைய மீன்கள் என்ன செய்யும், வலையில பிடிபடும். பகல்ல நம்ம போனா என்ன செய்யும், தப்பிச்சு போயிடும்னு அவனுக்கு தெரியும். அதனாலதான் ராத்திரி நேரத்துல அவன் மீன் பிடிக்க போனான். ராத்திரி நேரத்திலே கிடைக்கல. ஸ்தோத்திரம். ஆனாலும் நீர் இப்ப சொல்றதுனால நான் என்ன செய்யறேன், வலைகளை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்யறான், படகை நடுக்கடலில் கொண்டு போறான். ஸ்தோத்திரம். வலைகளை வீசுகிறான். பார்த்தீங்கன்னா வலைகள் கிளியத்தக்கதாய் கர்த்தர் என்ன செய்தார், திரளான மீன்களை பிடிக்கும்படி கர்த்தர் செய்தார். படகு நிரம்பத்தக்கதாய் வலைகளை கிளியத்தக்கதாய் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. அவர்களுடைய படகல்ல, அவருடைய சகோதரர்களுடைய படகையும் கர்த்தர் நிரப்பினார். அல்லேலூயா. கர்த்தர் ஒருத்தரை முன் குறிச்சிட்டாரு, தேர்ந்தெடுத்துட்டாரு, அவனை நினைச்சிட்டாரு அப்படின்னா அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவு தான் முதல்ல மாறும்.